இந்த பிரபஞ்சத்திலே பறந்து விரிந்திருக்கும் அனைவரையுமே வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரே சக்தி பிரபஞ்ச பேராற்றல். அதை நம்புபவர்கள் ஜெயிப்பாங்கன்னு தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன். ஏனென்றால் மீளா துயரில் பல பேருடைய வாழ்க்கை இன்று வீடு ஜப்தி ஆயிடுமோ, பொண்ணுக்கு டிவோர்ஸ் ஆயிடுமோ, குழந்தை பிறக்காத போயிடுமோ, இப்படி நெகட்டிவான விஷயத்தில் வாழ்ந்து ஒவ்வொரு நாளும் தூக்கம் வராமல் அவதிப்படுகின்ற நீங்கள் இந்த வீடியோவை ஏன் இந்த டைம்ல பார்க்கணும்? லட்சக்கணக்கான வீடியோ இருக்குது யூடியூப்ல, பார்க்கலாமே. சாங்கு சித்தர் அப்படின்னு ஒரு சித்தர் இருக்கார். உன்னுள் இருக்கும் உத்தமனை காணுன்னு சொல்றாரு. யாரு? உனக்குள்ள இருக்கிற இறைவனை நீ பாருன்னு சொல்லக்கூடிய ஒரு சித்தர் யாருன்னா சாங்கு சித்தர் தான். என் நண்பருக்கு அடிக்கடிக்கு வேலையில என்ன பிரச்சனைனா அங்க போய் ஒரு மணி நேரம் உட்காருவாரு, திரும்பி வந்தாருன்னா அந்த வேலையில இருக்க பிரச்சனை காணாத போயிடும். இன்னைக்கு அவர் செஞ்சுட்டு இருக்காரு. மிகப்பெரிய அதிசயம், அதை யாராலையும் மாற்ற முடியாது. அவர் ஒரு நாளைக்கு லைவா இந்த சேனலை நான் பேட்டி கொடுக்க கேட்டு பாக்குறேன். அந்த ஜீவசமாதி மடுவங்கரையிலே சாங்கு சித்தர் இருக்காரு. அங்க போயிட்டு நீங்க உட்காந்தீங்கன்னா அடாடாடாடா அந்த பிரப அது சொல்ல வேண்டாம். நான்லாம் வந்து எழுந்துக்க மனசு வராது சில நேரங்களில். ஒரு குறுகிய சந்துல தான் சின்ன இடமா இருக்கும். அனைவரும் சென்று வாருங்கள், வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைவீங்க, நிச்சயமா அடைவீங்க. அதுல எந்த ஒரு துளி அளவு மாற்றமும் கிடையாது. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. தினமொரு தகவல், ஒவ்வொரு நாளும் புதிய புதிய தகவல்கள், புதிய புதிய பரிணாம வளர்ச்சிக்கு ஏற்றால் போல் பரிகாரங்கள், வித்தியாசமான அணுகுமுறையிலே ஜோதிட பார்வை, வாஸ்து பார்வை, நியூமராலஜி பார்வை என்று நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோணத்திலே சில விஷயங்களை அணுகி கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து நிறைய பேரை ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்கீங்க, நிறைய பேர் பலன் அடைஞ்சிட்டு இருக்கீங்க, நிறைய பேர் அடைய போறீங்க. ஏனென்றால் ஏன் நாம் ஒவ்வொரு நாளும் வித்தியாசமான முறையிலே ஒரு சில விஷயத்தை அணுகுகிறோம் என்றால், இந்த உலகத்துல எல்லாமே பரிணாம வளர்ச்சிக்கு உட்படுது. இப்போ எங்க பாட்டி வந்து ஆட்டுக்கல்ல வந்து மாவாட்டினாங்க, எங்க அம்மா வந்து கிரைண்டர்ல ஆட்டினாங்க. ஃபியூச்சர்ல எப்படி இருக்கும் வாழ்க்கை? மாவு இப்போ ஆட்டியே விற்கிறாங்க, அதை வாங்கிட்டு வரோம். இப்போ பரிணாம வளர்ச்சி மாவாட்டத்தோடைய ஆட்டுக்கல்லு கிரைண்டரா மாறுச்சு. ஆனா அரிசி அரிசி தானே, அரிசி மாறாது. இதுதான் தாத்பரியம். சில பேர் சொல்லுவீங்க, சார் அரிசியும் பரிணாம வளர்ச்சியில மாறிடுச்சு சார், அது வந்து மருந்து போட்டு விளைய வைக்கிறாங்க, ஆர்கானிக் இல்லை, இதெல்லாம் இங்க பேச்சு இல்லை.
நான் எப்பொழுதும் சொல்லக்கூடிய ஒரு கருத்து தான். என் தாத்தா மாட்டு வண்டியை கட்டிட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போனாரு, எங்க அப்பா வந்து பஸ் ஏறி போனாரு, நான் கார்ல போறேன், என் பையன் ஃப்ளைட்ல போவான். ஆனா குலதெய்வம் அதே தானே, குலதெய்வம் மாறாதுல. அப்போ தாத்பரியம் என்று மாறாது, பரிணாம வளர்ச்சி மட்டும் மாறிக்கொண்டே இருக்கும். இது ரெண்டுத்தையும் நம்ம இணைக்க தெரிந்தால் ஆக சிறந்த ஜோதிடர்களாக, ஆக சிறந்த ஒரு வாஸ்து நிபுணராக நம்ம வலம் வர முடியும். இன்று நாம் பார்க்கக்கூடிய வித்தியாசமான கண்ணோட்டத்தில என்ன பார்க்க போறோம் அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம இங்க பார்க்கணும். இன்னைக்கு என்ன தகவல், இன்று ஒரு தகவல் என்ன? நான் மீண்டும் மீண்டும் சொல்வதுதான், வாஸ்துவாகட்டும், நியூமராலஜி ஆகட்டும், ஜோதிடமாகட்டும், அனைத்திற்கும் மேல் ஒரு சக்தி ஒன்று இயங்கிக் கொண்டிருக்கிறது இல்லையா? ஜோதிடம் தெரிந்தவரே தன் பெண்ணுக்கு தவறான இடத்தில் மனம் முடித்து வருத்தப்படுகிறார், நம் பார்க்கிறோம். வாஸ்து தெரிந்தவரே தவறான வீட்டை கட்டி பிரச்சனைக்கு ஆளாகிறார். நியூமராலஜி தெரிந்தவரே தன் பேர குழந்தைக்கு தவறான பேரை வைத்து அவதிப்படுகிறார். அப்போ விதி என்ன சொல்கிறது, பிரபஞ்சம் என்ன சொல்ல வருகிறது? நீ எவ்வளவு பெரிய ஆளாவனாலும் இரு, நீ செய்த தண்டனைக்கு நீ அனுபவித்தே தீர வேண்டும். நீ யாரா வேணாலும் இரு, நீ என்ன கொடுத்தியோ அதை திரும்ப பெறுவாய். நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அதுதான் உன்னையும் தேடிக்கொண்டிருக்கிறது. இதுதான் பிரபஞ்சத்தோடைய ஃபார்முலா. அப்போ எல்லாத்துக்கும் மேல ஒரு சக்தி ஒண்ணு இயங்குது, அதை போய் புடிச்சுக்கிங்க, நம்ம ஜெயிச்சிடலாம். நான் சொல்றேன், நான் என்ன சொல்றேன், ஞானினா யார்? நம்மளை வழிகாட்டுபவர். நம்மளை ஒருத்தவர் வழிகாட்டுகிறார் என்றால் முதலில் அவர் அந்த வழியில் பயணித்திருக்க வேண்டும். அப்பதான் இந்த வழியில போனா இந்த ஊருக்கு வரும் தெரியும். அவர் போய் என்ன பண்ணிருக்கணும், ஃபுல்லா பயணிச்சு எந்த வழியில ஏற்றம் இறக்கம் பள்ளம் மேடு ரைட்டு லெஃப்ட் எல்லாம் பார்த்துட்டு மறுபடியும் இங்க வந்து தம்பி இந்த ரைட்ல போய் இந்த லெஃப்ட்ல போய் இங்க பள்ளம் இருக்கு இங்க மேடு இருக்குன்னு வழி நடத்துகிறார். அவர் நமக்கு ஞானி. அப்போ ஒரு முதியவருக்கு ஞானி யார் என்றால் ஒரு ஊன்றுகோல். ஒரு ஊன்றுகோல் இருக்கு இல்லையா, தடி. ஒரு முதியவருக்கு ஞானி யாரு? அந்த ஊன்றுகோல் தான் ஞானி. அதுதான் வழி நடத்தி செல்கிறது, அடுத்த அடி எடுத்து வைக்கிறதுக்கு உதவுகிறது அந்த ஊன்றுகோல். இல்லைன்னு மறுக்க முடியாது இல்லையா? அப்போ ஒரு 100 முதியவர்களுக்கு 100 ஊன்றுகோல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்தந்த முதியவருக்கு அந்தந்த ஊன்றுகோல் தான் ஞானி இல்லையா? ஆனால் நமக்கு அப்படி கிடையாது. இந்த உலகத்தில் கோடான கோடி மக்கள் விரிந்து பறந்து இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே நம்மளை அனைவரையும் வழி நடத்தி செல்லக்கூடிய ஒரே சக்தி எது? பிரபஞ்ச சக்தி தான். அதுதான் பஞ்சபூத தத்துவம். நம்ம எல்லாருக்கும் சேர்த்து ஒரே ஞானி தான். இப்போ 100 முதியவருக்கு 100 ஊன்றுகோல் இருக்கு, 100 ஞானி அவங்க கிட்ட இருக்காங்கன்னு வச்சுப்போம். ஒவ்வொருத்தருக்கும் வழி நடத்தி செல்கிறவர்கள் அவரவர்களுக்கு அவரவர் ஊன்றுகோல் ஞானியாக இருந்தாலும் இந்த பிரபஞ்சத்திலே பறந்து விரிந்திருக்கும் அனைவரையுமே வழி நடத்தி செல்லக்கூடிய ஒரே சக்தி பிரபஞ்ச பேராற்றல். அதை நம்புபவர்கள் ஜெயிப்பாங்கன்னு தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன். ஏனென்றால் மீளா துயரில் பல பேருடைய வாழ்க்கை இன்று வீடு ஜப்தி ஆயிடுமோ, பொண்ணுக்கு டிவோர்ஸ் ஆயிடுமோ, குழந்தை பிறக்காத போயிடுமோ, இப்படி நெகட்டிவான விஷயத்தில் வாழ்ந்து ஒவ்வொரு நாளும் தூக்கம் வராமல் அவதிப்படுகின்ற நீங்கள் இந்த வீடியோவை ஏன் இந்த டைம்ல பார்க்கணும்? லட்சக்கணக்கான வீடியோ இருக்குது யூடியூப்ல, பார்க்கலாமே. ஆயிரக்கணக்கான ஃபேஸ்புக் வீடியோ இருக்கு, பார்க்கலாமே. இந்த நேரத்தில் இந்த தருணத்தில் இறைவன் ஏன் இந்த வீடியோ உங்க கண் முன்னாடி காட்டுறாருன்னா அதுக்கும் ஒரு காரணம் உண்டு. அப்போ நாம் மறுபடியும் மறுபடியும் சொல்ல வர விஷயம் என்ன? அனைத்திற்கும் மேல ஒரு சக்தி இருக்கு, அதுகிட்ட போய் சரணாகதி அடைஞ்சிட்டா அது நம்மள தூக்கிட்டு போயிடும். நீ போய் ஃபிளை பண்ணணும்னு நினைச்சா முடியாது. ஃபிளைட்டு பறக்கும்போது ஃபிளைட்டோட ரெக்கையை பிடிச்சிட்டா நம்மளும் சேர்ந்து பறந்துடலாம். அப்போ இறைவனுடைய ஆகம விதி உனக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. ஆத்மார்த்தமா வழிபாடு முறையும் ஆத்மார்த்தமான அன்பும் விசுவாசமும் உண்மையும் இருப்பும் ஒவ்வொருவரும் ஜெயிப்பது உறுதி. இது உண்மை. இப்ப சொல்லலாம், சார் நான் என்ன தப்பு சார் செஞ்சேன், ஏன் எனக்கு இவ்வளோ கஷ்டம்? நல்லா யோசிச்சுக்கங்க. நாம் எவ்வளவு துன்பப்படுகிறோமோ அதே துன்பத்தை இயற்கையும் படுகிறது என்பது யாரும் நீங்க யோசிக்க மாட்டீங்க. வருஷம் ஃபுல்லா குளத்துல தண்ணி இருக்கா? 6 மாசம் வறண்டால் 6 மாசம் தண்ணி. வருஷம் ஃபுல்லா ஒரு மரம் பசுமையா இருக்கா? 6 மாசம் இலையுதிர்காலம், 6 மாசம் அதுக்கப்புறம் என்ன பண்ணுது? துளுக்குது, இலை துளுக்குது. அப்போ பஞ்சபூதங்களாகிய நீர், நிலம், காற்று, நெருப்பும் 6 மாசம் துன்பத்துக்கு பிறகு 6 மாசம் என்ன பண்ணுது? நல்லா இருக்கு. மனிதர்களாகிய நாம் என்ன அவதிப்படுகிறோமோ, என்ன வாழ்க்கையில் நாம் ஏற்றுக்கொள்கிறோமோ அதே விதிதான் பிரபஞ்சத்துக்கும் உண்டு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நதியாக இருந்தாலும், எந்த மரமாக இருந்தாலும், எந்த குளமாக இருந்தாலும் அதுவும் சில காலங்கள் இலையுதிர்ந்து போகிறது, வறண்டு போகிறது. எந்த பூமியாக இருந்தாலும் வறட்சிக்கு பின்பே அது உரமாக மாறி பயிரை பசுமையாக்குகிறது. அப்போ நம்மை மட்டும் இறைவன் கஷ்டப்படுத்தல, இறைவன் தனக்கும் அதையே விதித்து கொண்டார் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சரிங்களா? அப்போ இங்க நான் என்ன சொல்ல வரேன், நமக்கு மேல ஒரு சக்தி பறந்து விரிந்திருக்கக்கூடிய ஒரு சக்தியில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது கிண்டியில மடுவங்கரைனா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். மடுவங்கரை பிரிட்ஜு. சில பேருக்கு மடுவங்கரைனா தெரியாது, கிண்டின்னு சொல்றேன். சாங்கு சித்தர் அப்படின்னு ஒரு சித்தர் இருக்கார். உன்னுள் இருக்கும் உத்தமனை காணுன்னு சொல்றாரு. யாரு? உனக்குள்ள இருக்கிற இறைவனை நீ பாருன்னு சொல்லக்கூடிய ஒரு சித்தர் யாருன்னா சாங்கு சித்தர் தான். என் நண்பருக்கு அடிக்கடிக்கு வேலையில என்ன பிரச்சனைனா அங்க போய் 1 மணி நேரம் உட்காருவாரு, திரும்பி வந்தாருன்னா அந்த வேலையில இருக்க பிரச்சனை காணாத போயிடும். இன்னைக்கு அவர் செஞ்சுட்டு இருக்காரு. மிகப்பெரிய அதிசயம், அதை யாராலையும் மாற்ற முடியாது. அவர் ஒரு நாளைக்கு லைவா இந்த சேனலை நான் பேட்டி கொடுக்க கேட்டு பாக்குறேன், அவர் ஓகே சொன்னா கண்டிப்பா கொடுக்கலாம். கிண்டியில சாங்கு சித்தர் கரெக்டா எங்கன்னா அது ஒன் வே. நீங்க சைதாப்பேட்டில இருந்து வரீங்க அப்படின்னா அது ஒன் வே. அப்போ நீங்க வேளச்சேரில இருந்து போறீங்கன்னா மடுவங்கரை பிரிட்ஜ் ஏறி இறங்குற இடத்துல இம்மிடியட் ரைட் எடுத்தீங்கன்னா சாங்கு சித்தர். இந்த சாங்கு சித்தரை பத்தி நிறைய பேர் பேசியிருக்கலாம், நிறைய பேர் சொல்லியிருக்கலாம். நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? உன்னுள் இருக்கும் உத்தமனை நீ காண் அப்படின்னு சொல்ற. சாகா கலையை பத்தி சொல்ற.
8 8 16 இல்லையா? நம்ம திருமணத்துல எல்லாம் வாழ்த்துவாங்க. என்ன வாழ்த்துவாங்க? 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. பெருவாழ்வு என்றால் என்ன? வாழ்வு என்றால் வாழ்க்கை, பெருவாழ்வுனா மரணமில்லா வாழ்க்கை. இப்ப மரணமில்லா வாழ்க்கை அப்படின்னா 16 செல்வங்களும் இருந்தா ஒருத்தனுக்கு மரணம் கிடைக்காதா? என்கிட்ட செல்வம் இருக்கு, ஆரோக்கியம் இருக்கு, குழந்தை இருக்கு, எல்லாமே இருக்கு, பதவி இருக்கு, பணம் இருக்கு, எல்லாமே இருக்கு. அப்ப மரணம் வராதா? நல்லா யோசிச்சு பாருங்க. 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னா 16 விஷயங்களும் இருக்கு ஒரு மனுஷனுக்கு. எல்லாமே சொன்ன விஷயங்கள் எல்லாமே இருக்கு. ஆரோக்கியம், மனைவி, செல்வம், பதவி, உயர்வு, குணம், நல்ல பண்பு, எல்லாமே இருக்கு. அப்போ வந்து மரணம் வராதா? அப்படி கிடையாது. ஒரு மனிதன் மூச்சு இழுத்து விடுறான் இல்லையா? நல்லா நோட் பண்ணி பாருங்க, நல்லா நோட் பண்ணி பாருங்க. ஒவ்வொருவரும் மூச்சு விடுவதிலே என்ன பண்ணணும்? எவ்வளவு இழுக்கிறோமோ அவ்வளவுதான் விடணும். ஆனா நம்ம அப்படி பண்ண மாட்டோம், அப்படி பண்ண மாட்டோம். ஏன்? மூச்சை அதிகமாக இழுத்து கம்மியாக விடுவோம், இல்ல கம்மியாக இழுத்து அதிகமாக விடுவோம். இதனால் தான் ஒரு மனிதன் செத்து மடிகிறான். அதனாலதான் 8 அங்குலம் உள்ள இழுத்து 8 அங்குலம் வெளியே விடு. 8 8 16. 8 அங்குலம் உள்ள இழுத்து 8 அங்குலம் நீ வெளியே விட்டா 8 8 16 பெற்றா உனக்கு சுவாச பயிற்சி அது வாசியாக மாறி சாகா கலை என்று வரம் பெறுவாய். அதை தான் 18 பெற்று பெருவாழ்வு வாழ்வுன்னு சொன்னாங்க நம்ம முன்னோர்கள். அந்த 16 பெற்று பெருவாழ்வு என்றதுக்குள்ள இருக்கக்கூடிய மிக நுணுக்கமான சூட்சமம் என்ன என்றால், 8 அங்குலம் இழுக்கிறேன்னா 8 அங்குலம் விடு, 8 அங்குலம் இழுத்துட்டு 4 அங்குலம் வெளியே விட்டுனா மீதி 4 அங்குலம் எங்க? நோயாக மாறும், கடனாக மாறும். இல்லை என்றால் உன் வாழ்க்கையில சந்தோஷம் கிடைக்காது. எவன் 8 அங்குலம் இழுத்து 8 அங்குலம் விடுறான்னா அவனுக்கு சுவாசம் கரெக்டா வேலை செஞ்சதுன்னா ஃபுல்லா நெகட்டிவ் தூக்கி அடிச்சிடும் வெளியே. அதை தான் முன்னர் சொன்னா 8 8 16 பெற்று பெருவாழ்வார்கள். ஏ நீ 8 அங்குலம் எடுத்தா 8 அங்குலம் முடியா? 100 ரூபாய் கொடுத்தனா 100 ரூபாய் தானே திருப்பி வாங்கணும். கடன் ஒருத்தருக்கு 100 ரூபா கொடுத்துட்டா எவ்வளவு வாங்குவீங்க? 100 ரூபாய் வாங்கணும். அப்போ 8 அங்குலம் இழுத்துட்டீங்கன்னா எத்தனை அங்குலம் விடணும்? 8 அங்குலம் விடணும். 8 அங்குலம் வெளியே விட்டா எவ்வளவு எடுக்கணும்? 8 அங்குலம் எடுக்கணும். இதுக்கு கணக்கு இருக்கு. குரூப் மூலியமா நீங்க பயிற்சி எடுக்கணும். சும்மா யூடியூப்ல 8 அங்குலம் சொல்லிட்டு நீங்களே எதனா டெய்லி இழுத்து இழுத்து விட்டுன்ற கூடாது. இது குருவோடைய கலை. சார் சொன்னார் யூடியூப்லன்ட்டு கணக்கே தெரியாத 8 நிமிஷம் ஃபுல்லா இழுத்துலாம் இருக்காதீங்க, விபரீதத்தில் முடிஞ்சிடும். அதனால இது ஒரு குருவோடைய கலை, நுணுக்கத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த 8 8 16 பெற்று சாகா கலையோடு இன்றும் ஜீவா அவருடைய ஆத்மா உயிரோட்டமாக வாழ்ந்து கொண்டு கூடியிருக்கக்கூடியதுதான் அந்த ஜீவ சமாதிகள். ஜீவ சம ஆதினா என்ன? ஜீவனை ஆதி நிலைக்கு சமன்படுத்துவது.
ஆதினா என்னது? பிரபஞ்சம். அதோடைய நிலைக்கு ஈக்குவல் பண்ணி பேலன்ஸ் பண்றது. ஜீவன் பிளஸ் சமன் பிளஸ் ஆதி. ஆதி நிலைக்கு உன் ஜீவனை சமன்படுத்துவதுதான் ஜீவன் சம ஆதி, ஜீவசமாதி. அந்த ஜீவசமாதி மடுவங்கரையிலே சாங்கு சித்தர் இருக்காரு. அங்க போயிட்டு நீங்க உட்காந்தீங்கன்னா அடாடாடாடா அந்த பிரப அது சொல்ல வேண்டாம். நான்லாம் வந்து எழுந்துக்க மனசு வராது சில நேரங்களில். ஒரு குறுகிய சந்துல தான் சின்ன இடமா இருக்கும். அனைவரும் சென்று வாருங்கள், வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைவீங்க, நிச்சயமா அடைவீங்க. அதுல எந்த வித துளி அளவு மாற்றமும் கிடையாது. ஏனென்றால் நான் இறைவனை பேசும்பொழுது மட்டும் ஆணித்தரமாக பேசுவது காரணம் என்னன்னா, கடந்து வந்த பாதையில் ஒவ்வொரு தருணத்திலும் இறைவன் கை பிடிச்சி அப்படி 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 அப்படியே என் லைஃபை மாத்திருக்காரு. அதை நான் கண் கூட சில விஷயங்களில் உணர்ந்திருக்கிறேன். நான் இறைவன் என்கிட்ட பேசுறாரு, நைட்டு வந்து பேசுறாரு, காலைல வந்து பேசினாரு, சொன்னாரு, எப்படிலாம் நான் சொல்லலை, உணர வைப்பார். உன்னுடைய வாழ்க்கையிலே நடக்கக்கூடிய ஒவ்வொரு காலகட்டத்திலும் இறைவன் உன்னை ஏதோ ஒரு தருணத்தில் ஒரு உறவுகள் மூலம், நண்பர்கள் மூலம் ஏதோ ஒரு விஷயத்தை உணர வைப்பார். நிச்சயமாக உங்க வாழ்க்கை மாறும். சாங்கு சித்தர் மிகப்பெரிய அளவில் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார். நிச்சயம் சென்று வாருங்கள். வாழ்க்கையில் அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு வழிவகுப்பார் என்று கூறி மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ALP ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணியம். நன்றி, வணக்கம்.